உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது 2025 சனி பெயர்ச்சி மீனம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026வது வருஷத்துல தான் பிப்ரவரி மாத இறுதியில், சரியாக சொல்ல போனோம் அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் சனி பயிற்சி அப்படிங்கிற தேதி மாறுபட்டு இருந்தால் கூட சனி பயிற்சிக்கான பலன்கள் அப்படிங்கிறது ஒரே மாதிரியாக தான் இருந்துட்டு இருக்கும். அந்த வகையில் மீனம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறதுனால சின்ன சின்ன குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. நம்ம எவ்வளவு திறமையாக இருந்தால் கூட அந்த திறமையானவங்களை கூட அருமையாக அசைச்சு பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி ஜென்ம ராசிக்கு வர்றார் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருந்துகிட்டு இருக்கணும். பொதுவாகவே பேசக்கூடிய பேச்சுக்களில் செய்யக்கூடிய செயல்களில் அதிகபட்சமான கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருந்துகிட்டு இருப்பார். பல நேரங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லா நேரங்களிலும் கவனமாக இருக்கணும், சில நேரங்களில் மௌனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை போதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருந்துகிட்டு இருக்காரு. பேசுகிற பேச்சில் கூட மிக மிக கவனமாக இருந்துகிட்டு இருக்கணும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, பகலில் பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சுக்களில் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். ஒருவருக்கு அறிவுரை சொல்கிறதா இருந்தால் கூட நீங்கள் நல்லது சொல்கிற மாதிரி சொன்னால் கூட அவங்களுக்கு அது தவறாகத்தான் புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. அவர் நல்லவர் தான், நீங்களும் நல்லவர் தான், நீங்கள் சொல்லக்கூடிய நோக்கம் நல்ல நோக்கம்தான். ஆனால் அவங்களுக்கு அந்த பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சந்தர்ப்ப சூழல்கள் அவங்களை உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட வைக்கும் அப்படிங்கிற இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் அப்பாவாக இருந்தால் கூட அந்த அப்பா கூட தப்பாக தெரியக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் குழப்பச்சனியாக ஜென்மத்தில் சனி பகவான் பயிற்சியாகிறாரு. பெத்தவங்க அப்படிங்கிறது நல்லவங்க தான். எந்த ஒரு பெத்தவங்களாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு தியாகமான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அவங்க எவ்வளவு தியாகம் பண்ணினாலும் எனத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு மனம் நோகிற மாதிரி பேசக்கூடிய காலங்களாக இந்த ஜென்மத்தில் சனி பகவான் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இவ்வளவு கஷ்டத்திலையும் இப்படி காப்பாற்றணும், இருந்தாலும் இந்த பையன் இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாரு, இந்த கணவர் இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத அந்த குழப்பங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, ஒத்துமையாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத வேறுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருக்கிற பாசம் கூட அவ்வப்பொழுது வேஷமாக மாறக்கூடிய சூழலும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் தெளிவான முடிவு எடுப்பீங்க நீங்கள். ஆனால் எடுத்த முடிவை திரும்ப திரும்ப யோசனை பண்ணக்கூடிய குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிறது மறுத்துவிட முடியாது. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்வோம் இல்லையா, தொழில் ரீதியான வகையில் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சச்சரவுகள், தேவையில்லாத பிரிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணுங்கிற பழமொழியை உங்களுக்கு யோசித்து பார்க்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி காலம் அமையும். இருந்தாலும் இந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஜென்மத்தில் சனி பகவான் வந்தால் கூட, ஜென்ம ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆனால் கூட, அது குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால, அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பங்களை கொடுத்தாலும் எவ்வளவு பிரிவை கொடுத்தாலும் தனிச்சு நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவத்தை வல்லமையோடு வருமானத்தோடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இதே சனி பகவான் அமைகிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன தடை தாமத சங்கடங்களை கொடுக்கக்கூடிய, சில பேர் வந்து ஜென்மத்தில் சனி வந்தாலும் வீடு வாங்கலாம் காரு வாங்கலாங்கிறது வந்து வலைதளத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரியான பலாபலன்களை கொடுப்பார் அப்படின்னு நான் நிகழ்ச்சியில் சொல்கிறதுக்கு மேலே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இதே சனி பகவான் 3, 6, 11 ஸ்தானங்கள் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ, அல்லது ஆட்சி உச்சம் பெற்று இருந்தது அப்படின்னாலோ, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் ஓரளவு நீதியை நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய பக்குவத்தில் இருந்தீங்க அப்படின்னா இதே சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதை மட்டுமே உள்ளது உள்ளபடி செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உண்மையோடு மென்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.